captain vijayakanthோட மறைவிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அதாவது தேமுதிக கட்சி வந்து இப்போது நாடாளுமன்ற தேர்தலை வந்து பங்கு பெறாங்க, போட்டிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா எந்த கட்சிக்கூட கூட்டணி போடுறது அப்படிங்கிறது தான். அப்படி கூட்டணி முக்கியமானு கேட்டால் கூட்டணி முக்கியம் கிடையாது, தொகுதியும் சீட்டும் தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து அந்த கட்சியின் செயலாளர் நம்ம premalatha vijayakanth அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரே நிலைப்பாட்டில் இருக்காங்க. இப்போ என்னன்னா அவங்க மேலே ஏற்கனவே இந்த விமர்சனம் இருந்துச்சு. அதாவது ஒரு கட்சியோட கூட்டணி போடுறீங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்கன்னா அந்த கட்சியோட கொள்கை என்ன, அவங்களோட நிலைப்பாடு என்ன, மக்களுக்கு ஆதரவு பண்ணுறாங்களா இல்லை வந்து மக்களுக்கு எதிரான செயலில் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டீங்களா? உங்களுக்கு தேவையான தொகுதி, சீட்டு, பேரம், பணம் இந்த விஷயங்களை முன்னிறுத்தி மட்டும்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையே ஆரம்பிப்பீங்களா அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து கடுமையாக விமர்சனம்லாம் பண்ணாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியா முழுக்க இதுதான் டாக்காக இருந்துச்சு. ஆனால் premalatha vijayakanth என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இத்தனை சீட்டு தான் வேணும் அப்படின்லாம் சொல்லி தான் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்ததே கிடையாதுங்க, யாரோ வேறு விதமாக சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை வெளிப்படையாக, இன்னொரு பக்கம் ரெண்டு வாரமாக மறைமுகமாக பிஜேபியோட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை இதுதான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ விஷயம். இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் வந்து சில பேரை திமுக ஆஃபீஸுக்கும் சில பேரை வந்து அதிமுக ஆஃபீஸுக்கும் அனுப்பி கூட்டணி தர்மத்துக்கே ஒரு மிகப்பெரிய களங்கம் விளைவித்து அசிங்கப்பட்டது தான் இந்த தேமுதிக. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து நான்கு தொகுதிகளில் போட்டிட்டாங்க. இந்த முறையும் அதே மாதிரியே ஒரு பக்கம் வெளிப்படையாக அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடை வந்து ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது நாகரிகமாகவே இல்லை அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் வந்து தேமுதிகவையும் premalatha vijayakanthையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் செய்கிறாங்க. இப்போது இப்போ என்ன நிலவரம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அதிமுக தொகுதியில் வந்து திருப்திகரமான உடன்பாடு இல்லை. அதாவது அதிமுக கூட அவங்க பேச்சுவார்த்தை நடத்துனதில் வந்து அவங்க கேட்ட தொகுதியோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ அதிமுக உடன்படலை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஜேபியுடன் வந்து ரொம்ப ஓப்பனாகவே இப்போ பேச்சுவார்த்தை நடத்தலாம், பிஜேபி கிட்ட நம்மளோட அந்த வேண்டுதல் எல்லாத்தையும் சொல்லலாம், அவங்க என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ தீவிரமான வெளிப்படையான பேச்சுவார்த்தைக்கு வந்து அவங்க போயிருக்காங்க.
பாஜக கூட்டணியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தமாக இருக்குது, சரத்குமாரோட சமக அதாவது சமத்துவ மக்கள் கட்சி, ஜான் பாண்டியன் கட்சியும் இணைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் தினகரன் கட்சியினரும் பாஜகவில் சேர்றதுக்கு ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம் பாமகவும் பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட சேர்ற ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. இந்த நேரத்தில் தேமுதிகவும் சேர்ந்துச்சு அப்படின்னா பாஜகவின் கூட்டணி பலம் மிகப்பெரிய அளவாக இருக்கும் அப்படிங்கிறது யாரும் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் தேமுதிக ஏன் இப்படி ஒரு பக்கம் அதிமுக கூட இன்னொரு பக்கம் பிஜேபி கூட அப்படின்னு சொல்லி கூட்டணி கலங்கத்துக்கே தர்மத்துக்கே ஒரு களங்கம் விளைவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே வந்து ரொம்ப கடுப்பான விஷயமா இருக்குது. ஸோ வரும் காலத்திலாவது தேமுதிக இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அது வந்து அரசியல் நாகரிகத்துக்கே ஒரு மிகப்பெரிய அழுக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா தேமுதிக பிஜேபியோட கூட்டணி போடுதா இல்லை இவங்களோட அந்த கொள்கைகளும், கொள்கைங்கிறது என்ன, சீட்டு வேற தான், சீட்டோ மற்ற தொகுதியோ மற்ற விஷயங்களோ இதெல்லாம் உடன்பாடு ஏற்பட்டு சேர்றாங்களா இல்லை பிஜேபி அதுக்கெல்லாம் மறுத்து இவங்க வெளியே வராங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ யாரெல்லாம் தேமுதிகவோட இந்த அரசியல் நாகரிகமே இல்லாத தன்மையை விமர்சிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.